எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோடய பேர் வைரம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகிப்போச்சு. ஆக்சுவலி நாங்கள் வந்தது ஒம்பதரைக்கு, ஒன்றரை மணி நேரம் நல்லா ரன்னிங் ஓட விட்டு இப்போ தான் பேசாமல் நின்றுருக்காங்க. சரி வாங்க, நம்ம பக்கத்தூர் ஒரு நாள் விட்டு போயாச்சுல்ல, அவங்க நெத்துனா வந்துருச்சு. சரி வாங்க இழுத்து போயிட்டு வந்துருவோம் அவங்கள, ஏன்னா நிற்க மாட்டாங்க. வந்தோடனே ரன்னிங் ஓ உசேன் போல்ட் கணக்கு என்னை ஓட விட்டாங்க. இப்போ தான் நான் பாட்டி வச்சுருக்கேன். அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். இங்கேருந்து சரியாக ஒரு கிலோமீட்ரு. சரி ஆரம்பிப்போமா? என்ன இங்கே நான் பருத்திக்காடு பக்கத்தில் தென்னை மரமாக ஊட்டி வச்சுருக்காங்க. ஓ, லைன் ஊண்டி வச்சுருக்காங்களா? Warning, do not cross the line. இந்த லைனை கிராஸ் பண்ணக்கூடாது, நம்மளும் ஆடுகளும். அதுக்காக தான் ஊட்டி வச்சுருக்காங்க. இல்லாட்டி பாஞ்சிருவாங்க பயவில்லைங்க. இன்றைக்கி நம்ம இடியமின் மழை இருக்குன்னு சொன்னாப்புல ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு லேசான மிதமான மழை பெய்யக்கூடும். முக்கியமாக நம்ம மதுரை பக்கத்தில் இல்லைன்ட்டாப்புல. சரி வீடு பக்கத்தில் விருதுநகர் பக்கம் பெஞ்சாலும் இங்கிட்டு பெய்யலாம். என்ன சரி வா வா, நீங்கள் நம்ம போவோம் போவோம். பக்கத்து நான் வந்துருச்சு, வாடா நெத்து குர்றான்றாளுங்க. குட்டியம்மா அங்கே என்ன தேடுறீர்கள்? ஆ நெத்தெல்லாம் இருக்காது, இங்கெல்லாம் ஒன்றும் இருக்காதுடி. இந்த பக்கம் இந்த மரம் என்னதில்ல இந்த வருஷம் நெத்து காய்க்கல, வேணாண்டா அவங்களாம் தர முடியாதான்ட்டுருச்சு. ஆ கொஞ்ச நேரம் நிற்கிறவங்க நிற்கிறவங்கப்பா, ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுப்போம் பசங்களுக்கு. வெயிலுக்கு இன்றைக்கி வெயில் தீ போடு போடுது. ஒரு நாளைக்கு ஒரு நாள் டிகிரி கூடிக்கிட்டே போகுது. இப்படியே கூடுனா நம்மளோட பாடி ஹீட்டும் ரொம்ப கூடி போயிடும். இங்கே ஒரு நெத்து இருக்குடி, இந்தடி ஆளுக்கு ரெண்டாக பிச்சு கொடுப்போம். இந்தா கருவாச்சி மாளுக்கு ஒன்று பிச்சுக்க, இல்லை இல்லை அடி பாய் பாய் உள்ள. சரி நீயே தின்னு, இந்தா நீயே தின்னு, ஏன் வேணான்ற, இந்தா வரைக்கும் வர நீயா தின்னு, அதான் நல்ல புள்ள, நீ எதையும் கொடுத்து திங்கணும். ஏய் கருவாச்சி நில்லு நில்லு நில்லு, அட்டன்ஸை போடணும். எல்லோரும் வந்துட்டாலும் தெரில, எல்லாத்தையும் என்னதான் ஒரு முள்ளுக்குள்ளே போயிட்டு வெளியே வரக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆள் செக் பண்ணணும் இன்றைக்கி யார் கடைசி வர்றாண்டு. ஏன்னா பயவுள்ள அந்த அந்த ஆடு இன்னைக்கு கடைசி வரும். எது ஆடு மொதல் போதோ அது ஆடு முதல்ல போகும். அதுக்கு தான் செக் பண்ணிக்கிறது. எல்லாம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நடுத்தரு நண்டு வரைக்கும் குதிரெல்லாம் இருக்குது. வாரு என்னமோ கப்பல் கவுந்த மாதிரி ஸ்லோவாக நடந்து வர சோகத்தில் வராங்க. இன்ன வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரம் என்ன தெரு தெருவாக வளைய விட்டு இப்போ இங்கிட்டு வரும்போது ஸ்லோவாக வராங்க. இங்கிட்டு வந்தால் குதிச்சு ஓடுவாங்களா? பக்கத்து இருக்க அம்மா இப்போ போகிறோம் நெத்து இங்கே போகிறோம் சந்தோஷத்தில் போவாங்களா? அப்படியே நடக்காத மாதிரியே திங்காத மாதிரியே பார்க்காத நண்டே. ஏன்னா இப்படி உன் பிள்ளை ரெண்டு பேர்லாம் பறக்குது பாருங்க. வெயில், இதுக்கு பேர் ஊம வெயில்னு சொல்லுவாங்க. ஊம வெயில்னா ரொம்பவும் அதிகமாக அடிக்காது, ரொம்ப கம்மியாகவும் அடிக்காது, பொதுவாக அடிக்க நடுநிலையாக. அதனால் அடிக்கும்போது மனுஷங்களுக்கு அதிகமாக வேர்க்கும், ஆடு மாடுக்கெல்லாம் வேர்க்காது. ஆனால் ஆடு மாடுக்கு சூட்டை கலப்போம். சூட்டை கலப்புனா ஆடு கழிய ஆரம்பிக்கும். கழிஞ்சாலே ஆடு பிபிஆர் அட்டாக் ஆகும். இப்படித்தாங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியே மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஆனால் ஊம வெயில் அடித்தா மழை பெய்யுவாங்க, இப்போ பெய்யாது. ஆனால் ஒரு வாரம் ஆகும், சொல்ல முடியாது. அந்த ஒரு வாரத்துக்குள்ள பெஞ்சா லக்கு, பெய்யலாட்டி அன்லக்கு தான். நம்ம கூட அது அவரோட ஆடு நம்ம இதுக்கு முன்னாடி மேட்ச அவர் ஆடு வரேன்டாங்க. ஆனால் ஆளை காணா அவரை வந்தால் அவரே சேர்த்து பற்றி போயிடலான்னு பார்த்தா அன்றைக்கி வரல. அவங்க அவங்க ஆடு காணாமல் போச்சு, அது கிடச்சிருச்சுங்க. எப்படியோ ஒரு வழியாக ஆடு கிடச்சிருச்சு. டைனோசர் பரம்பரை நம்மளும் கபாலிலாம் பாரு. சரி ஆத்தா கால் ரெக்க கட்டி முளைங்கிறா, பறந்து போங்கடா. நானாக பார்த்தேன் எலி வாயுதுன்னா எலி போல காயாமலாம் இருக்கும். ஒரு குட்டியாக ஓடுங்க ஓடுங்க, எல்லாம் ரன்னிங் தாண்டி நிற்க. இன்னமும் நம்ம திரிசா கடிக்கிற கடு கடுக்கண்டுது. நாயருவி குழவியும் இது துளசியும் சேர்த்து கடிக்கிறா போல. அது கடு கடுக்குன்றது. நீ என்னத்தை கடிக்கிறீங்க? ஆ வேப்பங்குலையா? வேப்பங்குலை வீட்டில் அம்புட்டு கிடக்குங்க. வேப்பங்குலை சீச்சின்ற அளவுக்கு அம்புட்டு பிடிங்க கட்டி வச்சிருக்கேன் மூணு கட்டு. இந்த பக்கத்தூர் ஆடெல்லாம் அந்த மெய்தா நம்ம ஏரியா பழைய வயக்காடு போக முடியல, அந்த வயக்காட்டில் அங்கே மேய்ச்சிக்கு இருக்குங்க. இந்த ஊர் ஆடு மாடுக்காரங்களாம் பார்த்தாங்கன்னா, பால் மாட்டுக்காரங்க நம்ம விளையாட்டுக்காரெல்லாம் பார்த்தாங்கன்னா, என்னடா டெய்லி வர்றாங்களே, இருக்கிற நத்தெல்லாம் காலி வந்துட்டு போயிடுவாங்களே அப்படி பார்ப்பாங்க. உண்மை அப்படித்தான், இருக்கிற நத்தை தான் நம்ம பசங்க அடித்து முடிஞ்ச காலி பண்ணிடுவாங்க போல. ஏறுங்க பால்வாடி பலூன். உன் மக கூட வேகமாக வந்துட்டான். அந்த ஊரை பார்த்தோன்னே அவங்க அம்மா உன் மக தீயா ஓடுவாளே, கரெக்டாக ஓடுவாளே. இந்தா பாரு ஓட்டத்தை பாரு. சரி ஆத்தா இறங்க ஓடுங்கப்பா. யார் மொதல் ஆளாக போகிறது? டைனோசரஸ் பாரு, ஓடு ஓடு ஓடு. எல்லோரும் வந்துருச்சான்னு வேற தெரில. நான் விட்டு உருண்டு கொடுக்க போறியா? இருக்கு பண்ணி வரண்டா. ஓ தெரியாத முட்டை போகிறண்டா முட்டை போகிறண்டா. இப்படி போகிறேன் பாரு. ஆத்து உன்னை விட்டுட்டு போயிட்டேன்டா. ஏவோ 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 கத்திக்கிட்டே ஓடுறி. கத்தாமல போகிறா. ஐட்டியா ஓட்டத்தை பாரு. இன்னும் அவர் ஆடை காணாமா வரலையா, அங்கேயே நின்ட்டாரான்னு தெரில. நான் முன்னாடி போய்க்கிருந்தேன், அவரை மட்டும் பார்த்தேன். பட் அவர் ஆடை பார்க்கல. அவர் என்ன தெரிஞ்சு வர்றாரா வரலையான்னு தெரியல. அந்த அங்கே ஒரு ஆடு தெரிகிறது, என்னன்று ஒன்றும் எனக்கு ஒன்றும் புரியலை. ஆஹா இல்லை, அது ஆடு இல்லை. அவர் வந்தால் பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம எப்பயும் போல் இங்கிட்டு மதியம் போல் ஸ்டே பண்ணுவோம். என்ன கச்சா மேடம், உங்களுக்கு என்ன நெத்து திங்க போலையா? வெயில் தாம்பளை மூச்சு வாங்குறியா? அந்த ரெஸ்ட் எடுக்கிறியா? அதுவும் நல்லாயிருக்கும். கச்சா இந்தா இங்கே வர்றேன். இந்தா இந்தா நம்ம கச்சாலாம் நம்ம கச்சா வந்தால் ரெஸ்ட் எடு. அவங்க மேய்ட்டு வந்தா அவங்க போயிருக்காங்க. இவர் சுபா சரியான வெயிலுங்க. அங்கேருந்து இவங்களை கொண்டு வரோம் கூட நான் பட்ட பாடு இருக்கே, நமக்கே ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல். என்ன கச்சா அப்படி தானே? அதுவே நான் நானே உசுறு சமக்க மாட்டா இருக்கேன், நீ வேறு பேசாமல் வர்றா. இப்போ தான் வந்து நின்றுருக்கேன் ஒரு இடத்துல இருக்கா. கருப்பு தோலுக்கு அதிகமாக வெயில் ஹீட்டுக்கு இழுக்குண்டுவாங்க. அந்த மாதிரி கச்சாக்கு கருப்பு தோல் மீட்டும். நானும் கொஞ்சம் கருப்பு தோல் மேலே ஹீட்டு தாங்க முடியலங்க. கொஞ்ச நேரம் நான் உட்கார போகிறேன். எங்கே போனாலும் போ, பக்கத்தூர் ஊருக்குள்ளே போய் மேய்ஞ்சாலும் மேய்ஞ்சாலும் போய் விட்டுருவேன். இங்கிட்டு போகடாட்டு எல்லாம் இந்த அங்கிட்டு தான் இருக்காங்க. என்ன ஒரு ஈ காக்கா கூட காணுங்க. ஒரு வழியாக மதியம் இப்போ பதினொன்னே முக்கால் ஆகுது. ஒரு வேளை பன்னெண்டு மணிக்கு தான் பெய் வருமோ? ஒன்றும் ஒரு ஆளாக கூட காணுமே, நம்ம மட்டும்தான் இருக்கோம். என்ன ஒரு மதியத்துக்கு மேலே ஒரு செம்பரி ஆடு கூட்டம் வருவாங்க. அவங்க ரெண்டு மணி போல் வருவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பால் மாட்டுக்காரங்க வருவாங்க. ஆனால் விளையாட்டுக்காரங்க வந்து அப்படியே கரையிலேயே போயிடுவாங்க, உள்ளே இறக்க மாட்டாங்க. அதான் ஆச்சரியம். அவங்க ஆடு ஒரு நெத்தான் திங்க விடாது. அது போகும்போது தின்ன விட்றாங்க, அப்படியே மேய்ஞ்சிக்கு முன்னாடி வரும்போது தின்ன விடாமல் வராங்க. ஏன் அப்படின்னு தெரியல, எனக்கு ஒன்று புரியவில்லை. ஒருவேளை ஆடு ரொம்ப கலியும் நினச்சனால விடாமல் இருக்காங்களோ? ஆனால் நம்ம பசங்களுக்கு செட் ஆயிடுச்சு. இளங்குட்டிகள் வந்த பிஞ்சு குட்டி தான் வந்து ஓடுற ரெண்டு நாள் ஒரு கலியும், அதுக்கப்புறம் அதுவே திண்டு பழகிருச்சுன்னா செட் ஆயிரும். நான் அதுக்கு முன்னாடியே இப்போ இருக்க ஒட்டியில் செட்டாக வச்சுட்டேன் நம்ம நெத்தி போட்டு மகனை தவிர. ஏன்னா வீட்டிலேயே நெத்த நெத்த கொண்டு போய் காட்டுக்கு வர அங்கே நம்ம கம்மாய்க்கு வர்றதுக்கு முன்னாடியே மேய்ச்சலுக்கு முன்னாடி நல்லா போட்டாச்சு, தின்ட்டு அங்கேயே பழகிட்டாங்க. அதனால் செட் ஆகிடுச்சு. பழுவன் மகளுக்கு நம்ம வரி குதிரை மகனுக்கு எல்லாத்துக்கும் நல்லா செட் ஆகிடுச்சு. அதனால் கூட இருக்கலாம். இம்புட்டு நெத்தை விட்டுட்டு எங்கே போகிறாங்க நம்ம ஆடு? கெடாவு ஸ்கைபாலு இங்கேயும் ஓடி பழகிட்டாங்களா? அட பாவியலா.
இந்த ஊர் விட்டு ஊர் வந்தாலும் கண்டை விட்டு கண்டை போனாலும் இவங்களோட பிளான் மாறாதுலே. டைனோசரஸ் நீங்கள்லாம் என்ன ஓட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப சீரியஸாக கிடந்த இப்போல்லாம் என்னடாண்டா குதிரை கணக்காக ஓடிக்கிருக்கு சரசு டைனோசரஸு. என்னை விட்டுட்டு ஓடிட்டேல பழுது மகளே, என்னை விட்டு ஓடி போயிட்டேல, அவன் கூட பேச மாட்டேன் போ போ. சரி போட்டா பார்த்தியா, சரி பார்த்துக்கிறேன் வா. இந்த நாட்டுக்காய் நெத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கீங்க. இந்த சரசு நீ தின்னு சரசு. மற்றபடி அவ்வளவு இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குங்க. ஓடியா ஓடியா மைக்கிளே வாடா, நெத்தி போட்டு நெட்ட சொல்லி எல்லாம் ஓடியா ஓடியா வா. தனித்தனியாக போகாதீங்க, நல்லா குளிர் விட்டு போச்சு பையன் விலைக்கு. அவ்வாடு கூசாமல் உள்ளே போகிறாங்க வெளியே வராங்க. ரொம்ப புதராக இருக்குது, உள்ளே போக போக இல்லை பயமாக இருந்தால் அந்த பக்கம் புதராக இருக்குது. பாதி ஆடு இங்கிட்டு இருக்குது, பாதி ஆடு உள்ளே ஓடி போச்சு வேறு. அந்த அவங்க ஆடு வர்ற மாதிரி சத்தம் கேட்குது. அவங்க ஆடு வருதா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியவில்லை. பலூனுக்கு ஒரு நெத்து கிடச்சிச்சு. இந்த பால் ஓடி பலூனு கேட்ச் பிடி கேட்ச் பிடி போடுறேன் அடியாரு. அடா படுவாய் இப்போ கீழே வந்து ஏய் உம்ஜய் இந்த வரேன் பாரு. தூக்குனாங்குருவி எங்கே தான் போய் படிச்சுட்டு வரேன்னு தெரியல, வேறு லெவலில் கூடு கட்டுதுங்க. இன்ஜினியரிங் ஸ்டைலு ஸ்டைலு. இதில் ஒரு கட்டி சைடில் அந்த பக்கம் ஒரு பக்கம் அடைச்சிரும். அந்த அதில் அடிச்சுட்டு அந்த பக்கம் மட்டும் உள்ளே போய்க்கிறோம். வாசல் இந்த பக்கம் எக்ஸிட் என்ட்ரின்னு பிரிச்சிடும். வேறு லெவலில் கட்டிருக்குங்கப்பா. இந்த இந்த மரத்தில் அதிகமாக பண்ணை மரத்தில் தான் தூக்குனாங்குருவி, தென்னை மரத்தில் கட்டும். இங்கே மரம் இல்லாதனால பயவில்லையா நாட்டுக்குருவி மரம் பிடிச்சிச்சு. ஆத்தாடி ஆத்தம் அந்த மரத்தை பார்க்கவே பாட்டு பயங்கரமாக இருக்குங்க. என்ன மரம் சாஞ்சிருக்கு, ஒரு எழுபது எண்பது டிகிரி நல்லா சாஞ்சிருக்குடி. என்ன பழுனே உள்ளே போய் நெத்த தின்னலையா? உள்ள நெத்து நிறையா கிடக்கு. ஒரு டூ டேஸ் நெத்து காற்று அடிச்சு விழுந்து கிடக்கும் போல். பசங்க அதான் உள்ளே போய் ராவிக்கு இருக்காங்க. வெட்டி போட வெட்டி போட நல்லா நெத்து நிறையா விழுந்து போய் கிடக்கு. இதை திண்டாலே பயவிலைக்கு தண்ணி ரொம்ப தாக எடுக்கும், தண்ணியாக குடிப்பாங்க. ஏதோ வயிறு நம்புங்க. மேலே ஏறாத கச்சா கீழே நட்டுக்குங்க. பசங்க எல்லாம் வந்துட்டாங்க. நானும் சரியாக இருந்தேன். அந்த ஸ்கைஃபால் மக ஒருத்தி கரு வச்சிருக்கல, அவளை காணோம். கத்தி நீ எம்மே எம்மே ஈவு ஈ ஊண்டுவா. அவள் கத்துறது அப்படித்தான் வித்தியாசமாக கத்துவா, ஈ ஊண்டுவா. அவள் எங்கிட்டு இருக்காளா வந்துட்டாலும் என்னன்னு தெரில. தண்ணியை பார்த்துட்டாங்க ஒரு வழியாக. இந்த தண்ணியை கொஞ்ச நேரம் குடிக்க விட்டா கரெக்டாக இருக்கும். போய் நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விடலாங்க. வெயிலுக்கு வெயிலுக்கு நிற்க விட ஆடு கழியுது. அதனால் நல்லா ரெஸ்ட்டை போடணும் பயவில்லை எல்லாத்துக்கும். நாங்கள் நினைக்கிறது இது ஒரு ஐயனார் கோயில். எப்பயுமே ஐயனார் கோயில் எல்லாமே கரை பக்கத்தில் வைப்பாங்க. அப்புறம் ஊருக்கு வெளியே ஊரை விட்டு பாடுற இங்கே தான் ஊருன்னா இங்கிட்டிருந்து இங்கிட்டிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் ஒரு எல்லை கோவில்னு சொல்லி எல்லையம்மான்னு சொல்லி ஒரு சாமி கும்பிடுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு சாமியை ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஏகப்பட்ட இருக்குது. அதான் சொன்னால் போய்கிட்டே இருக்கும். நமக்கு இப்போ கீழே இறங்கிடுவோம். தண்ணி குடிச்சா என்ன பழுது மலை பாலாற்ற டிங்கிண்டு டிங்கிண்டு அம்மாட்ட பால் கேட்குதா வருவாங்க அம்மா. அவன் சின்ன சிறுவாண்டெல்லாம் அப்படி வந்துருச்சு. இந்த பெருவாண்டை எங்கே இருக்குன்னு தெரியல. அதெல்லாம் அங்கே நின்று இன்னும் தின்னுட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்று சாஞ்சு இந்த வெட்டி போட்டு சாஞ்சு காஞ்சு போய் நல்லா முறுக்கு நல்லா முறுக்கு மாதிரி இருக்கும். கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு தின்னுறாங்க. தின்ன மட்டும் வரட்டும். இந்த ஸ்கை பாலை கணக்கு உள்ளோடி போச்சா? ஏய் அத்தே அங்கே ஓடி போயிட்டாங்க.
சோபா இவ்வளோ பெரிய தொல்லையாக இருக்குது, இருக்கு திழுத்து போகிறாளே, இதுதான் அங்கிட்டு கூட்டியே வரக்கூடாது. அத்தையா அம்மா போட்டு அமுக்க போகிறாடி கருவச்சி மகளே. உங்கள் அம்மா ஏறா ஏறா ஏத்தே ஏத்தே பிள்ளைய போட்டு அமுக்காது, இப்படியா போட்டு அமுக்க பிள்ளைய போட்டு. ஆ கருவச்சி வேறு நின்ற மணிக்கே கடை பிடிச்சிக்கிட்டியா? என்ன உனக்கு வேணுமா? இரு வரேன் இரு வரேன், உனக்கு ஒரு இலையை கொடுக்குறேன். ஓடி போச்சு. இந்த வர்றேன். எங்க சரி எடுத்து ஓரி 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 ஓரி. எங்கடா வர கபாலி? நேரம் அங்கே போகிறேன் வாடா. எல்லோரும் தான் வந்துட்டாங்க. ஒரு தூங்குற கரெக்டாக இடம் முடிச்சிட்டாங்க. ஒரு நம்ம பழுது மகளே, நான் வெறுத்திருப்ப வாழ்க்கையை என்னங்கடா இப்படி கொலையாக கொள்கிறாங்களே. ஒரு காலத்தில் நம்ம வீட்டுக்கிட்டே நெத்து வந்துச்சு, நம்ம வாய்க்கிட்டே புல் வந்துச்சு. இன்றைக்கி என்னடாண்டா நாலு கிலோமீட்டர் நடக்க விட்டே கொள்கிறாங்களே. படுவாயிலா இல்லை நல்லா இருப்பாயிலா? நாலு கிலோமீட்டர் டெய்லி நடக்கணும். வைவா மனசுக்குள்ளேயே வைவா, இவே நெத்தி போட்டு போயெல்லாம் கிட்ட வர மாட்டேன் போடா, நீ என்கிட்ட பேசாதடா, கிட்டேயே வராதடா, கொள்றாடா நீ. அப்போ வறுக்குற மாதிரி கூட செட் ஆகிட்டியா? அவன் பாட்டுக்கு வருவியான், செட் ஆகிட்டியா? அவன் கத்தெல்லாம் எதுவுமே செய்யலைங்க, கம்முன்னு இருந்துக்கிட்டியா. இந்த இந்த அப்புறம் கத்துற ஜீவராசின்ட்டா இந்த வருஷத்துக்கு நூறு ஒரு ஜீவராசி கருவச்சி மக இல்லை ஏ ஏ ஏன்னு கத்திக்கிட்டே வரும். ஏ ஊமிச்சை, நீயும் மகனும் இருக்கிற இருக்கிறாரெலாம் படுக்க விட மாட்டீங்க, நடையா நடந்துக்கிட்டு. ஓய் கூட அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. என்ன ஆளாளுக்கு வந்து சீட்டை பிடிச்சிட்டாங்களா? ஸ்கைபாலே ஓ மரம் இங்கே இருக்குது, நீ இந்த இருக்காங்க தென்னாவட்டில் பெரிய ஆள் அங்கிட்டு போயிருங்கப்பா, ஒன்லி சின்ன பையன் தான்ப்பா இந்த பக்கம் இருக்கணும். ஸ்கைபாலே உன் பிளேஸ் அங்கிட்டு இருக்குது. ஸ்கைபாலே எல்லோரும் நல்லா தூங்க. ஆ நல்ல நல்லா. கரைக்கு மேலே ஒரு மானை நிற்கிதுங்க. இந்த நிற்கிதா மானு, அது வாட்டு நிற்கிட்டு அது வாட்டு போட்டும். நம்ம ஆடை பார்த்து பயப்படுது. விட்டு சொல்லும் பார்க்குறோம். ஆத்து இந்த போகுதா போகுதா இந்த ஓடுதா, என்ன வேகத்தில் ஓடுது ஒரு இந்த இந்த ஓடுது ஒரு சரியான வேகத்தில். மானு கேட்டிங்களா எப்படி எவ்வளோ பெரிய மானு? இந்த மாதிரி நம்ம பக்கத்து ஊருக்கு வந்துருச்சுன்னு நேற்று சொன்னாங்க செம்பலாடிக்காரங்க. தண்ணிக்கு இங்கே வந்து தண்ணி மேயருக்கு புல்லும் இல்லை தண்ணியும் இல்லை, அதனால் நம்ம ஊரில் வந்து தங்கி அப்படியே இங்கிட்டு அங்கிட்டு தான் போகுது போல். ரெண்டு மான் சொன்னாங்க, ரெண்டுமே இந்த மான் புள்ளி மான். அது பாட்டுக்கு ரேட்டுங்க. ரொம்ப பாவம் பசியோ. இந்த பக்கம் மேட்ச் இல்லைங்க, கஷ்டம். நம்மளும் சாப்பிடுவோம், நீங்களும் சாப்பிட்ருங்க. நான் கருவாச்சி போயிடுச்சு கருவாச்சி. சரி ரெடச்சிலை போ போ, ஒன்றும் இல்லை. ஆத்து மாடை பார்த்தாலும் பேயை பார்த்தாலும் நாயை பார்த்தாலும் உங்களுக்கு பயம், சும்மா கடிச்சு தூக்கிட்டு போயிடுவாங்கிட்டு. பேசாமல் இருங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, நீ வாடு பேசாமல் இருங்க. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், என்னடா அது இல்லை ஆடெல்லாம் விரிக்குதுன்னு பார்த்து டொக்கு டொக்கு டொக்குன்னு ஓடிச்சு ஒன்று பெருசு. இதை விட அது பெருசாக இருந்துச்சு. இது பின்னாடி வந்தது இதான் பிள்ளை நினைக்கிறேன். புள்ளி மான் ரெண்டுமே கொம்பு இல்லாத புள்ளி மான் தான் இருந்துச்சு. அன்னைக்கு இந்த மான் தான் பார்த்தேன், ரெண்டு மான் தான் தெரியுது. ஆனால் அன்றைக்கி ஏகப்பட்ட மான் பார்த்தேன். ஆனால் உள்ளே இப்போ தான் பையாப்புலேயே போகுது. அது என்னை பார்க்கல, ஆடத்தான் பார்த்துச்சு, என்னை பார்க்கல. தான் அங்கே நான் உள்ளே இருக்குது, அது பாட்டு போகுது. சரி போகட்டும், நம்மளுக்கு சாப்பாடு பசி எடுக்குது. நான் சாப்பாடு தோறத்து என்னடா ஓடுது பார்க்குறேன் மானு, அது பாட்டு ஓடி போச்சு. அங்கே ஒருத்தனை பாருங்க, மைக்கிளு மைக்கேல் மாட்டேன் போயிட்டியாடா. வேறு ரொம்ப நிலா வெளிச்சத்தில் தூங்குற மாதிரி தூங்கிக்கியா. ஏண்டா பங்குனி வெயில் சித்திரை மாதம் வெயிலும் மண்டையை பொழந்துக்கு இருக்கு, நூறு டிகிரி தாண்டி போய்க்கிருக்கு இடியம்மன் சொல்கிறாப்புல. இப்படி தூங்கி சோக்கிற சொக்கத்தை பாரு. அத்தே என்ன கனவுல எது நயன்தாரா வருதா? ஆ என்னடா எந்திரா, ஏ மைக்கேல் மாட்டையா, ஏ மயந்தையா, எந்திரா, வெயில்ற சூடுறா, எந்திரா, எம்புட்டு சூட்டில் படுத்திருக்கியா, எந்திரா எந்திரி.
எந்திரி எந்திரி எந்திரி, ஓடு உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ. ஆத்தே அது மாதிரி நிழலில் இப்படி அழகாக படுத்து கிடக்காங்க. என்ன நீ சொல்ல மாட்டியா தென்னவட்ட மகளே? சொல்ல மாட்டியா? மைக்கேல் மாட்டேன்ட்ட போய் உள்ளே போடுறான்ட்டு பாரு. வாடா கிறுக்கா. சீக்கிரம் தின்ற அளவுக்கு எம்புடு திம்பிகளா திண்டுங்க, மூச்சு முட்டுற அளவுக்கு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ளே இங்கிருந்து கிளம்ப போகிறோம். மூட்டை முடிச்சு கட்டிட்டு கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்கு திண்டுக்க. சீக்கிரம் வந்து தின்னு. நிறையா கிடக்கு இந்த மரத்தில். இந்த நெத்தை திங்க கோணைச்சே ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி வந்திருக்கோம். என்ன சாப்பிட்ரு ஏழு கடல் மறந்துடாத. அந்த மாதிரி நேராக அப்படியே வந்து இப்படியே உள்ளே போய் ரெண்டுமே உள்ளே ஓடி போச்சு. பாரு, நம்மளே ஊர் விட்டு ஊர் வந்து மேய்ச்சல் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். தண்ணி எதுவுமே இல்லாமல் இருக்கும். மானும் அப்படியே பக்கத்து ஊர் நம்ம ஊர் இந்த ஊர் இன்னொரு ஊர் போயிடும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளே தாங்கும். ஏன்னா மானு இடம் பெயர ஆரம்பிச்சிச்சுன்னா நிற்காது. ஏன்னா மேய்ச்சல் இல்லைன்னு அர்த்தம். நேராக வழக்கம் போல் அது மலைங்காட்டுக்கே போயிடும். ஏன்னா தண்ணியும் இல்லை, மேய்ச்சல் பாருங்க கறி போயிருக்கு. இது எப்படி தின்னும்? எனக்கு தெரிஞ்சு மானும் புல்ல திங்கும்னு நினைக்கிறேன். கூகுளில் சர்ச் பண்ணால் தெரிஞ்சிடும். ஏன்னா சரியாக மேய்ச்சலில் ஓடுது. மலைங்காட்டுக்கு போயிருங்க. இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகாது, ரெண்டு மூணு நாளே ஓடி போயிடும் மானு. ரொம்ப கஷ்டம். நம்மளே இப்படி இருக்கோம்டா, மானெலாம் ரொம்ப பாவங்க. தெரியாத மானு பன்னிலாம் தெரு தெருவா ஓடும். எங்கன்னா பார்த்தாலும் விரட்டுவாங்க, எங்கிட்டு பார்த்தா விரட்டுவாங்க அங்கிட்டு. ரொம்ப கஷ்டம். நம்ம வரி குதிரை கத்துறா பிள்ளைய கூப்பிட்றா அந்த ஒயிட்டாம்பர் முன்னாடி. வாடா மகனே விட்டுட்டு ஓயிடு வாங்கிட்டா எடு விட்ட வாங்கிங்க சொல்லாம கிளாம ஓடி போவாங்கன்ட்டு கிளம்பிட்டாங்க. வேறு கதிர அடே டைனோசர் கிளம்பிருச்சு வத்தியா. டைனோசரும் கச்சாந்தாங்க பறக்குது ரெக்க கட்டி. ஐயா வாங்க சாமிகளா, விட்டுட்டு போயிட்டேன்னா அப்புறம் எங்கிட்டு கத்துவே தெரியாது. இப்போ ஓடிய மேலே ஏறு ஏறு மேலே. அத்தே பலூன் மா உள்ளே இருக்காளா? உய் என்னடி பண்ணுற பலூன் மகளே வெளியே வாடி. தே உள்ளே ஆகி போனா உள்ளே மாட்டிக்கிட்டா போச்சு போ போச்சு. ஓடி புடி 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 வாடா வரைக்கும் வரும் மானே. ஒரு ஓடு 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 ஓடி போய் தின்னுங்க ரெண்டாவது. போய் நண்டே இந்த போயிட்டு அவர் கிளம்பிட்டா. ஏ ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்கடா. விட்டுட்டு ஓட போகிற சம்பவம் பண்ண போகிறாங்க. ஏய் ஓடியா பொண்ணு ஓடியா ஓடி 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 ஓடி. அத்தே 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 பூச்சி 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 அத்தே வேறு ஓடியா ஓடியா வேறு. ஓ அவ ஓடி வந்துட்டா நின்று விடிய விடிய வந்துக்கிருக்க. அந்த ஸ்கைபால் மக ரொம்ப ஸ்லோவு, ரொம்ப கருவாச்சி தீ ஸ்பீடு. இப்படியே ஓடிக்கிருந்தால் என்னத்தை தும்பிங்க? ஏதாவது ரெண்டு நெத்து இருந்தால் அங்கிட்டலாம் நெத்து கிடக்கு டைனோசர்ஸ்கிட்ட. ரெண்டு மூணு ஒன்றா பிறக்கி வாய்க்கில் போட்டு கண்ணை மூடி தின்னுவோமா. பெரு ஓட்டமாக ஓடிக்கிருக்காங்க. இந்த அங்கோட்டி வர ஒரு ஓமச்சி ஓமச்சி ரசிகர் மன்றம் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரவும். ஓமச்சை ஓட்டத்தை பாரு, நடையும் ஓட்டத்துக்கு அவங்க பலூன் ஓட்டம் தான் டிங்கி டிங்கி டிங்கிட்டு இருக்கும். அவங்க எல்லாம் காணோம், ஸ்கைஃபாலை காணோம், தெனாவட்டை காணாங்க. ஓடியா பா தா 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 எங்கே போயிட்டாங்க? ஓடியா ஓடியா வடக்கம்பட்டி ராமசாமி குரலாம் கேட்குது. இருக்கு பாண்டி வாடா இந்தா. என்ன உனக்கு தண்ணி தாக எடுக்கலையா? எல்லாம் மேய்கிறாங்க, நீயும் மேய்ஞ்சிக்கு இருக்க. ஆ தண்ணி தாக எடுக்கலையா? வாங்க போய் தண்ணி குடிப்போம். எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக மேய்கிறாங்களே. புல்லு இல்லாத இங்கே போய் புல்லை பார்க்காத மாதிரியே பார்த்துன்றாங்க அவரு. அங்கே ஒருத்தி அவங்களாம் பெரிய ஆள் நின்றுச்சு. என்ன நான் நல்லா தானே வந்தா நொண்டி அடிக்கிற? என்னாச்சு? காலை தூக்கிட்டா நல்லா கொத்த விட்டுருக்காளே. இரு வரேன் இரு வரேன். சாதாரண முள், ஆனால் விஷ முள்ளா என்னன்னு தெரில. இரு வர்றேன் வர்றேன். அங்கே ஒருத்தன் கத்திக்கிருக்கேன் என்னன்னு தெரில. வெளியே வர மாட்டா பண்ணிக்கிறேன். அத்தாடி அத்தா பாருங்க, அப்படியே பள்ளமாக போச்சு. எப்படி இருக்குங்க பாருங்க. தடி அத்தா காலாவை எப்படி ஆகிப்போச்சு.
சொல்லி தண்ணி குடிக்கிறேன் டைவை கீவை போட்டுறாத. அன்னைக்கு தெனாவட்டு போட்ட மாதிரி நீயும் டைவை போட்டுறாத. தண்ணி இந்த பக்கம் வந்தா அங்கிட்டு குடிக்க நல்லா குடிக்கலாம், இங்கிட்டு குடிக்க முடியாது. இன்றைக்கி விழுந்தா இன்றைக்கி நம்ம ஊரில் ஒருத்தி குளிக்க போகிறா. கூட்டத்தில் குளிடி தவுவாக்கலாம் முழிச்சுண்டு. அத்தே இந்த வர தள்ளி விட வரேன் பாரு, தள்ளி விட வர பாரு. எவ்வளோ விழுந்தா இந்த நல்லா பூச்சியை தள்ளி விட திருச்சு. ஓடே ஓட உடனே சேர்த்து விட்டாயிலா வாரு வரதில்ல. ஐயோ பாவத்தை நண்டு கூட சேர்த்தாலே இப்படித்தான். ஏய் அங்கிட்டு போகாதீங்க, அந்த தண்ணி வேணாம், இந்த தண்ணி வாங்க. போ ஒதுங்க, ஓடு ஓடு. ம் தள் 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 நட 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 தகச்சா. ம் ஆ ஆ ஆ வா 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 வா. ஓடியா ஓடியா ஓடி இந்தா இந்தா. ரோடு பழுமாலே ஒன்றும் இல்லை, போடு போடு போடு. என்ன தண்ணி இப்போ தான் நான் வந்தேங்க, தண்ணி குடிச்சிங்களா அங்கே? அதுக்குள்ளே இங்கே ஒரு தாகமா? அடப்பாவிலா, தண்ணி நல்லா குடிக்காம அங்கேயே குடிச்சா நல்லா தண்ணி. இங்கிட்டு கொஞ்சம் சுட போகுது. நம்ம குட்டியம்மா பலூனு ரெண்டு பேரும் தாயும் பிள்ளையும் நல்லா தண்ணியை குடிச்சுட்டாளுங்க. அவரால் எந்திரிக்க முடியல, படுக்கிறா எந்திரிக்கிறா படுக்கிறேன். சென குட்டி வரையா தண்ணியாக வாடு மட்டை வாங்க வாங்க அடிச்சு தள்ளிட்டா. இங்கிட்டு ஒருத்தி இவ்வளோ பாரு நம்ம பலூனு. அதை விட இப்போ நம்ம பலூன் மக அடுத்து சின்ன மக இப்போ அதை விட அதே முடியல. இவன் என்னன்னு தெரில, தண்ணி சூடு குளிக்கிறான், லைட்டாக கழுகிறான். ஒரு நாள் கழியுது, ஒரு நாள் சேர்ந்துக்கிறான். அவனுக்கு சூடு தண்ணி சேர மாட்டேங்குது, அவளும் சேர்ந்துக்கிச்சு. இவ்வளோ தண்ணி ரொம்ப குடிச்சனால குட்டியம்மா குட்டியம்மா கம்மியாக கொடுக்க வேண்டியதாண்டி, எதுக்கு இப்படி? ஆ குட்டியம்மா குட்டியம்மா பொட்டியம்மா. நான் அங்கே போயிட்டு வரக்குள்ளே பையன் பார்த்துட்டான் ஸ்கைஃபால் எப்படி. ஆனால் ஸ்பெஷலிஸ்ட்ரி நீ மோப்பம் பிடிக்கிற மோப்பனாய் ஸ்பெஷலிஸ்ட்ரி. இந்த கூட நெத்து கொஞ்சம் இருக்குது இருக்கட்டும்னு பார்த்தா கரெக்டாக கண்டுபிடிச்சியே நீயும் பிள்ளையும். அரை மணி நேரம் ஓய்வுக்கு பிறகு மறுபடியும் வேட்டையாட போய்க்கிருக்கோம். நல்லா போய் பச்சை பசேன்னு இருக்கு. இந்த மாதிரி கொடியில் போயிட்டு இந்த கொடியை விடலாம். ஆனால் சொல்ல முடியாது, டப்புன்னு குதிச்சு அந்த பக்கம் தவிடுவாங்க நெல்லுக்குள்ளே. சொல்ல முடியாது எதுக்கு அதுக்கு அதுக்கு நம்ம தான் அந்த பக்கம் விட்டோம்னா அது நல்லாயிருக்கும். அங்கிட்டே போவோம். எவ்வளோ பொறுமையாக கடிப்பீங்களோ நல்லா பொறுமையாக கடிச்சிங்க. நல்லா கொடி பச்சை பசேன்னு இருக்கும் பாருங்க, பச்சை பசேன்னு இருக்கா நல்லா கொடி. நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சரை வரைக்கும் திட்டாங்கன்னா போதுங்க, வயிறு நம்பிடும் மாமா பய உள்ளேக்கே. சரி நண்பா, நான் மூட்டை முடிச்ச கட்டி வீட்டுக்கு கிளம்பி கொண்டே இருக்கிறோம். அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருந்து. எல்லோரும் வந்துட்டாங்களா எனக்கும் தெரியல, எல்லோரும் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி நண்பா, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா. பாய். ரொம்ப லேட்டாக போச்சு நம்ம இன்றைக்கி, ரொம்ப ரொம்ப லேட்டு.